இன்று நம்ம வீடியோவில் உலக வரலாற்றில் நடந்தேறிய பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான சம்பவங்களை பார்க்கப் போகிறோம். இதை கேட்கும்போது நீங்க இது உண்மையா என்று நிச்சயமாக நினைப்பீர்கள். ஒன்று, பெரிய வெள்ள வெள்ளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. பாஸ்டன், அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில் ஒரு நாள் திடீரென இருபத்தைந்து அடி உயரத்தில் வெள்ள அலை வீதிகளில் பாய்ந்தது. ஐம்பத்து ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்த அந்த இனிப்பு வெள்ளம் கட்டிடங்களை இடித்து இருபத்து ஒன்று பேரின் உயிரை பறித்தது. இன்னும் சிலர் வெப்பமான நாளில் அந்த வீதிகளில் வெள்ள வாசனை வீசும் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது நடன காய்ச்சல் ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டு. பிரான்ஸ் ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் நூற்றுக்கணக்கான மக்கள் திடீரென வீதிகளில் கட்டுப்பாடின்றி நடனமாடத் தொடங்கினர். சிலர் சோர்வால் விழுந்து உயிரிழந்தனர். இது மன உளைச்சலா அல்லது உணவில் கலந்து வந்த விஷமா என்பது இதுவரை மர்மமாக உள்ளது. மூன்று, பாடகர் பேரரசர் நீரோ. ரோம பேரரசர் நீரோவுக்கு பாடுவதிலும் நடிப்பதிலும் பேரார்வம். மக்கள் அவருடைய நிகழ்ச்சியை கட்டாயமாக காண வேண்டியிருந்தது. கதவுகள் பூட்டப்பட்டதால் தீப்பற்றினாலும் கூட வெளியேற முடியாது. குழந்தை பிறப்பும் கூட நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான். நான்கு, பக்தாத் நூலக அழிவு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து எட்டு. மங்கோல்கள் பக்தாதை கைப்பற்றிய போது உலகின் மிகப்பெரிய நூலகமான ஹவுஸ் ஆஃப் விஸ்டம் அழிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான நூல்கள் டைக்ரிஸ் ஆற்றில் எறியப்பட்டதால் ஆற்றின் நீர் பல நாட்கள் கருப்பாக மாறியது. அதன் மூலம் மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய அறிவு என்றென்றும் அழிந்துவிட்டது. ஐந்து, கிளியோபாட்ரா அண்ட் சந்திரன் கிசா. பெரிய பிரமிட் கியோமு இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபதில் கட்டப்பட்டது. கிளியோபாட்ரா வாழ்ந்தது கிமு முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு. ஆனால் மனிதன் சந்திரனில் இறங்கியது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது. கிளியோபாட்ரா வாழ்ந்த காலத்திலிருந்து வெறும் இரண்டாயிரம் ஆண்டுகள்தான். அதாவது கிளியோபாட்ரா நம்ம காலத்துக்கு நெருக்கமாக வாழ்ந்தவராவார். இது மாதிரி தெரியாத வரலாற்று சம்பவங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? இன்னும் இப்படிப்பட்ட வரலாற்று செய்திகள் வேண்டுமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.